வைடாக காலை அகத்தி நிற்பார். இதோ இந்த மாதிரி, ஓகேவா? சில பேர் இவ்வளோ க்ளோஸாக இருப்பாங்களே, அந்த மாதிரி இல்லாமல் நல்லா அகத்தி நிற்கிறதுனால Shivam Dube, the hot topic of the nation. T20 World கப்புக்கே இவர் ஒரு ஆல்ரவுண்டராக இந்தியாவுக்கு விளையாட வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவரோட பேட்டிங் தான் இந்த வீடியோவில் டீகோட் பண்ண போகிறோம். சிவம் துபே பேட்டிங்கை புரிஞ்சுக்கிறதுக்கு நான் மூணு விஷயம் சொல்ல போகிறேன். அந்த மூணு விஷயத்துல தான் எப்படி அவர் அவ்வளோ பெரிய சிக்ஸர்ஸ் அடிக்கிறாரு, ஃபுட் ஒர்க்கே இல்லைன்னா கூட எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக T20ல விளையாடுறாரு அப்படிங்கிறதுலாம் இருக்க போகுது. ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. யாராவது சிவம் துபே பேட்டிங் அட்மையர் பண்ணுறீங்கன்னா these are those important points to notice. Point number 1, prepared positioning. Shivam Dube பேட்டிங்ல நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய முதல் பாயிண்ட் இதுதான். ஆஸ் ஆஃப் this அவர் ரொம்ப ப்ரிப்பேர்டாக நிற்பார். ஃபார் இன்ஸ்டன்ஸ், சில பேர் பேட்டை கீழே வைப்பாங்க, சில பேர் பேட்டை மிடில் வைப்பாங்க. அதாவது பேட் இப்படி ஃப்ளாட்டாக பார்த்த மாதிரி இருக்கும். இவரோட ஸ்டான்ஸ் நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா விட்டத்தை பார்த்த மாதிரி பேட் இருக்கும். அதாவது இங்கேருந்து இங்கே போக போகிறோம், நான் முதல்ல இங்கே நிற்கிறேன். ஸோ எனக்கு இங்கேருந்து இங்கே போகிற டைம் மிச்சம். ஆல்சோ இந்த ஃபுட் ஒர்க் பற்றிலாம் பேசுகிறீங்க இல்லையா, வைடாக காலை அகத்தி நிற்பார். இதோ இந்த மாதிரி, ஓகேவா? சில பேர் இவ்வளோ க்ளோஸாக இருப்பாங்களே, அந்த மாதிரி இல்லாமல் நல்லா அகத்தி நிற்கிறதுனால ஃபுட் ஒர்க் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி நிற்கிற யாருக்குமே பெரும்பாலும் ஃபுட் ஒர்க்கில் பெரிய சேஞ்ச் இருக்காது. இந்த பக்கம்னா இந்த பக்கம் வெயிட், இந்த பக்கம்னா இந்த பக்கம் வெயிட்டு. ஸோ அது இன்னொரு அட்வான்டேஜ். பேட்டை விட்டத்தை பார்க்க வச்சுட்டு ரெடியாக நிற்கிறாரு, காலை அகத்தி வச்சு நிற்கிறாரு. அதனால ஃபுட் ஒர்க்கில் பெரிய ஹோம் ஒர்க் தேவையில்லை. இப்படி நிற்கிறதுனால பாலை கணிக்கிறதுக்கான நிறைய டைம் சிவம் துபேக்கு கிடைக்குது. ஏன்னா இந்த டைம்லாம் சேவ் அதில் கீழேருந்து பேட்டை தூக்கி ஃபுட் ஒர்க் எடுக்கிறது. இன்ஃபேக்ட் அவரோட வேகான் வீல் பார்த்தீங்கன்னா இதுதான் பெரும்பாலுமான மேட்சஸ்ல. இதான் கிரவுண்டுனா இந்த ஏரியாவை ரன்ஸே அடிக்க மாட்டார். இந்த ஏரியாலேருந்து இந்த ஏரியாக்குள்ளே தான் அவரோட சிக்ஸர் அடிக்கிற ரீஜன்ஸ் 90% இருக்குது. Which means இப்படி நிற்கிறது எந்த வகையிலும் இம்பாக்ட் பண்ணாது. நான் தான் அங்கே அடிக்கவே போகிறது இல்லை, நான் எதுக்கு அதுக்கெல்லாம் யோசிச்சு நிற்கணும்? So I'm gonna target my areas. Point number 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய bat swing. See, bat swing வந்து எல்லா கிரிக்கெட்டர்ஸுக்குமே காமனான விஷயம்னாலும் இவருக்கு எந்த வகையில் இது யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பேட்டை வச்சுட்டு ஒரு ஹெவியான ஒரு டவுன் ஸ்விங் கொடுக்குறாரு. அதாவது பேட் ஸ்விங்கிறது எல்லாருக்கும் ஓங்கி அடிக்கிறது. பட் சிவம் துபேயை பொறுத்த வரைக்கும் ஓங்கிட்டு நல்ல மசிலிங்கோட நிற்கிறாரு. ஒரு நல்ல பாட்டம் ஹேண்ட் டாமினன்ஸ் இருக்கு. பெரும்பாலுமான பேட்டர்ஸ் இதுதான் வேகான் வீலா இருக்கு அப்படின்னா அவங்களோட வலது காலை நல்லா விரிச்சிட்டு open for both the shots அப்படி ஆடணும்னு நினைப்பாங்க. பட் சிவம் துபே அந்த மாதிரி இல்லை. உங்களுக்கு தெரியும், ஃபுட் வாக்கை வச்சு கலாய்க்கிறோம் கரெக்டாக. ஸோ அகத்திட்டு நிற்கிறாரு, வெயிட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாரு. ஒட்டுமொத்த பாடியோட வெயிட்டையும் அப்படி இறக்கி அந்த பாலில் அடிக்கும் போது you can clear the sixes really well கரெக்டாக. அப்போ அந்த bat swing matters a lot. Prepared பொசிஷனால தனக்கு வர்ற பால் என்னங்கிறத கணிக்கிறதுக்கு நிறைய டைம் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பேட் ஸ்விங் இருக்கிறதுனால நல்ல பவர் ஜென்ரேட் பண்ணி மசில் பண்ணி அடிக்க முடியுது. ஓகே, எல்லாமே பண்றாரு, அடிக்கிறதுலாம் கனெக்ட் ஆகணும், அது ஒரு விஷயம் இருக்கலாம். எல்லாரும் தான் ஸ்விங் பண்றாங்க, எல்லாருக்கும் கனெக்ட் ஆகலையே. அப்போ எங்க அந்த மேஜிக் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட் பாயிண்ட்ல நடக்குது. அவருடைய லெஃப்ட் லெக் ஃபுட்வார்க்கை பற்றி பேசுகிறோம், ஆனால் அவரோட லெஃப்ட் லெக் ஒரு வேல்யூ கொடுக்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிற்கிற சிவம் துபே அது ஃப்ரண்ட் ஃபுட்டட் ஷாட்டாக இருந்தாலும் சரி, பேக் ஃபுட்டட் ஷாட்டாக இருந்தாலும் சரி, ரொம்ப மூவ் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு தெரியும், பிஸி கிரிக்கெட்டர் கிடையாது. ஆனாலும் அந்த ஷாட்டை அவர் எந்த ஃபுட்டில் அடிக்கிறதா இருந்தாலும் அவரோட இம்பாக்ட் இடது காலில் தான் இருக்கும். ஃபார் இன்ஸ்டன்ஸ், இங்கே வர்ற பால் அடிக்கிறாருனா கூட அடிச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பேலன்ஸ் வந்து அவரோட கோர் பாடியில் தான் வேலை செய்யுது. ஸோ இந்த இடம் அந்த இம்பாக்டை உள்வாங்கிறதுனால ஷாட் மேக்ஸிமம் டிஸ்டன்ஸுக்கு போகுது. ஏன்னா ஷாட்டில் மேக்ஸிமம் இம்பாக்ட் இருக்குது. நிறைய பேர் நிறைய பவர் இருந்தாலுமே ஏன் பெரிய சிக்ஸர் அடிக்க முடியலன்னா, அந்த ஷாட்டுக்கு அப்புறம் தன்னோட பாடி வெயிட்டை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி ஸ்ட்ரோக்கை கம்ப்ளீட் பண்ணுறது கிடையாது. அந்த விதத்தில் சிவம் துபே வேற மாதிரி. அதனால தான் 4 சிக்ஸ் 5 சிக்ஸ்னு தொடர்ந்து அடிக்கிறாரு. ஸோ இது ஒரு கீ பாயிண்ட்டாக இருக்கும் சிவம் துபே பேட்டிங்கில். இந்த 3 பாயிண்ட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இல்லை கவனிச்சிங்க அப்படின்னா, அதுதான் key factors of Shivam Dube. Prepared position, நிறைய டைம் வேஸ்ட் பண்ணுறதுல, அதனால பாலை பொறுமையாக கணிக்க முடியும். பேட் ஸ்விங்கு ஒட்டுமொத்த பாடி வெயிட்டும் அந்த பேட் ஸ்விங்கில் கொண்டு வராரு. தேர்ட் திங், அவருடைய இந்த லெஃப்ட் லெக்கை ஷார்ட்டை ஃபினிஷ் பண்ணும்போது அதில் தான் வெயிட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறார். ஸோ அதனால அந்த இம்பாக்ட் முழுசும் பால் மேலே இறங்குது. It goes for the huge six. So என்னால் எதுவும் பெருசாக வீடியோ கிளிப்ஸ்லாம் போட முடியாது, உங்களுக்கு தெரியும் யூடியூபோட இன்றைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த பாயிண்ட்ஸை நோட்டீஸ் பண்ணிட்டு இப்போ போய் சிவம் துபே பேட்டிங் பாருங்க. அதெல்லாம் அப்படி அப்படியே இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the shots இந்த ரீஜன்ஸில் தான் சிக்ஸராக அடிச்சிருப்பாரு. அந்த சிக்ஸர்ஸ் எப்படி வந்திருக்கும்னா, ப்ரிப்பேர்டு பொசிஷன் எப்பயுமே சிக்ஸுக்கு ரெடியாக நிற்கிற அந்த பொசிஷன், எப்பயுமே அந்த ஹெவி வெயிட் ஸ்விங் கொடுக்கக்கூடிய அந்த பேட்டு, அதில் வரக்கூடிய இம்பாக்டை லெஃப்ட் லெக்கில் எடுத்துக்கிறார். ஸோ அதனால ஒரு ப்ராப்பர் சிக்ஸ் ஹிட்டிங் வேணும் அப்படின்னா இவரோட சிக்ஸர்ஸ் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம், போய் எடுத்து பாருங்கள். And if you want to play, you can work on it.